நல்லாட்சி அரசாங்கத்தை கவிழ்த்து ஆட்சியை கைப்பற்றும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தலைமையிலான ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி ஏற்பாடு செய்த நான்காவது மக்கள் கூட்டம் நேற்றைய தினம் திருகோணமலையில் நடைபெற்றது. இதற்கு முன்னர் நுகேகொடை, மாத்தறை, ரத்தினபுரி ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த கூட்டம் முதன்முறையாக கிழக்கில் நடத்தப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, போர்க்குற்ற விசாரணைக்கு வெளிநாட்டில் வழக்கு தொடரப்பட்டால் அந்த விசாரணைக்கு சம்பந்தப்பட்டவரை நாடு கடத்தும் அதிகாரம் இந்த சட்டமூலத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
ජිනීවා වලට ගිහිල්ලා
ஜெனீவாவுக்கு சென்று இந்த நாட்டையும் இராணுவத்தினரையும் காட்டிக் கொடுத்தார்கள். இந்த நாட்டில் யுத்தம் இடம்பெற்றதை அறிவோம். பயங்கரவாதத்திற்கு எதிராகவே யுத்தம் இடம்பெற்றது. அதே போன்று யுத்தம் முடிந்த பின்னர் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த பன்னிரண்டாயிரத்து ஐநூறு முன்னாள் போராளிகளை புனர்வாழ்வளித்து விடுதலை செய்தோம். அவர்களை வைத்துக்கொண்டு கொலை செய்யவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் வேறொரு பிம்பத்தை உலகத்திற்கு காட்ட முனைகிறது. வெளிநாட்டு நீதிபதிகளை கொண்டு வருகிறார்கள். வேறொரு நாட்டில் எமது இராணுவத்தினருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் அதற்கு இவர்களை அழைத்து கொண்டு செல்லும் புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வர முயற்சிக்கின்றனர். இதுவே பயங்கரமாகும். எமக்கு எதிராக வெளிநாட்டில் வழக்கு தொடர்ந்தால் எம்மை நாடு கடத்தி வழக்கிற்கு முன்னிலைப்படுத்தவே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. நாளைய தினம் இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க உள்ளனர். எனவே இந்த சட்டமூலத்தை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி வலுவாக எதிர்க்கும்.
இதேவேளை மைத்திரி ரணில் தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கமே இன மதங்களிடையே முறுகலை ஏற்படுத்தி வருவதாகவும் அதன் பின்னணியில் தான் செயற்படவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குற்றம் சாட்டினார்.
මේ රටේ සංහිඳියාව කියලා
நல்லிணக்கம் என கூறி இனவாதத்தை தூண்டி மக்களிடையே முறுகலை ஏற்படுத்துவது குறித்து நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும். அரசாங்கத்தின் செல்ல பிள்ளைகளே இதனை செய்கின்றன. ஆனால் எம்மீதே அதனை சுமத்த பார்க்கின்றனர். இதன் பின்னால் செயற்படுவது யார் என்பது குறித்த உண்மை நிலவரம் இன்று புலப்படுகிறது. எனவே மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு கொடுக்கும் வதைகள் மக்களுக்கு ஏற்படுத்தும் நெருக்கடிகளை மறக்கடிக்க செய்யவே இனவாத மதவாதத்தை தூண்டும் செயற்பாடுகளை அரசாங்கம் செய்கிறது. டெங்கு நோய் தலை விரித்தாடுகிறது. அதிகாரிகள் கடந்த காலத்தில் வெள்ளை வேனுக்கு பயந்தே பணி செய்ததாக கூறுகிறார்கள். யார் அப்படி பயந்தது? அப்படியென்றால் இன்றைய காலத்தில் கருப்பு டிஃபெண்டர்களுக்கு பயந்தா அதிகாரிகள் வேலை பார்க்கிறார்கள்.
இந்த கூட்டத்தில் தொடர்ந்து உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ரா சம்பந்தன் மற்றும் கூட்டமைப்பின் ஏனைய உறுப்பினர்கள் தொடர்பிலும் கடும் விமர்சனம் ஒன்றை முன்வைத்தார்.
ඉතින් මේ අයට හරියනම කට්ටියක් ඉන්නෝ විපක්ෂ නායකකම දීලා.
அரசாங்கத்திற்கு பணிவிடை செய்யும் ஒருவருக்கே எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வழங்கியிருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவரும் அப்படியே, அவரது உதவியாளர்களான பதினாறு பேரும் அப்படியே, ஏனைய ஆறு பேர் இருக்கிறார்கள். அவர்களுடனும் இணைந்து எதிர்க்கட்சி தலைவர் தனது பணியை செய்வதில்லை. அதனை அவர்களுக்கே அவர் ஒப்படைத்திருக்கின்றார். ஆனால் எதிர்க்கட்சி பதவி ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிக்கே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வெளிக்கொணர்வது நாங்களே, அதனை செயல்படுத்துவதும் நாங்களே.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, என்னுடன் பிரிப்புகளே, இன்ன இன்று நான் உங்களை பார்க்க கிளிக்கும் ஆகலாம்.
வந்துள்ளேன், திருக்குணாமலை வந்துள்ளேன். எல்டிடி ஈழாமிருந்து உங்களை காப்பாடினோம். உங்களுக்கு பூர்ண விடுதலை பெற்று தந்தோம். நாம் உங்களுக்கு நல்ல சேவை செய்தோம், மேலும் சேவை செய்வோம்.